நம்ம லைஃப் சாட் சப்போர்ட் முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்படுற முடியும் சம்பாதிக்க முடியும் இந்த வேலை வாய்ப்பு வளர்ப்பாய் ஐந்து வருடத்துக்கு மேல ரன் ஆயிட்டிருக்காங்க நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி ஸ்கூல் ஆஃபீஸஸ் ஆன்ஸ் மேலும் டிஸ்கஷன் போட்டு இருக்காங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில எதை பத்தி பார்க்க போறோம்னா சிறுநீரக செயலிப்பா வந்து குணமாகக்கூடிய சரியான வழி என்ன அதை தான் பார்க்க போறோம் நண்பர்களே சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் என்னுடைய கிட்னி வந்து ஆரோக்கியமா இருக்குதா இல்லையா அதை நான் எப்படி அறிந்து எடுத்துக்கொள்வது இதுக்கென ஏதாவது பரிசோதனைகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா இருக்கு அப்படி அது என்னன்னு பார்த்தோம்னா ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட் என சொல்லக்கூடிய யூரியா கிரேட்டிங் டெஸ்ட் தான் யூரியோ கிரேட்டிங் அப்படி என்னன்னு பார்த்தோம்னா நம்ம உடலில் ஏற்படக்கூடிய வளர்ச்சிதை மாற்றத்தில் உருவாகக்கூடிய கழிவுகள்தான் தான் எனமுமே நம் உடலில் வந்து பல லட்சக்கணக்கான செல்கள் வந்து உருவாக செய்கிறது மற்றும் அழிவும் செய்கிறது இந்த நிகழ்வுகள் நடக்கும் போது ஒரு கழிவு வந்து உருவாகும் அது தான் யூரியா கிரேட்டிங் கழிவுகளை வெளியேற்றக்கூடியது மிகவும் முக்கியமான வேலை செய்யக்கூடியது என்னது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கிட்னி தான் இந்த கழிவுகளை உடலில் இருந்து வெளியேற்ற வேண்டியது கிட்னியுடைய வேலை இந்த கிட்னி பாதிப்பு அடையும் பொழுது இந்த அளவுகள் வந்து ரத்தத்தில் இருந்து கூட ஆரம்பிக்கும் இதனை எப்படி அறிந்து கொள்வது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனை அல்லது ரத்த பரிசோதனை நிலையங்களில் சென்று அளவுகளை மட்டும் பார்க்கணும் அப்படின்னு என்ன சொன்னால் கண்டிப்பாக பார்த்து சொல்லுவாங்க அதனுடைய நார்மல் அளவுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மில்லிகிராம் டிஸ்லேட்டர் இருக்கணும் அதே மாதிரி கிரேட்டின் வந்து ஜீரோ பாயிண்ட் செவன் மைனஸ் ஒன் பாயிண்ட் டூ மில்லிகிராம் டிஸ்லேட்டர் மட்டும் தான் இருக்கணும் இதனுடைய அளவுக்குள்ளே தான் உங்களுடைய ரிப்போர்ட் இருக்கு அப்படின்னா உங்களுடைய கிட்னி வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கு அப்படின்னு அர்த்தம் இந்த அளவுகள் ஏதேனும் முரண்பாடுகள் இருக்கு அப்படின்னா ஏதேனும் சிறுநீயத்தில் வந்து ஏதேனும் பாதிப்பு இருக்க வாய்ப்பு இருக்கு என்பதை நம் அறிந்து கொள்ள முடியும் ஒருவேளை பரிசோதனை செய்து பார்க்கும் பொழுது யூரியா கிரேட்டின் அளவுகள் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னா ஏற்கனவே பார்த்த அறிகுறிகள் வந்து இரண்டு அல்லது மூன்று அறிகுறிகள் எனக்கு ஏற்கனவே இருக்கு அப்படின்னு உடனே உங்கள் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சென்று தெளிவுபடுத்திக் கொள்வது மிகவும் நல்லது இந்த அறிகுறிகளோடு நீங்கள் இந்த மருத்துவமனைக்கு செல்கிறோம் என்று சொன்னால் அவங்களும் இந்த டெஸ்ட் தான் எடுத்து பார்ப்பாங்க ஃபர்ஸ்ட் வந்து யூரியா கிரியேட்டிங் டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க அடுத்து வந்து யூரின்ல வந்து புரதம் வந்து வெளியாகுதா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க பொதுவாக கிட்னில வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொன்னா யூரின்ல வந்து புரதம் வந்து வெளியாகும் இந்த இரண்டு அளவுகளும் வந்து மாற்றம் இருக்குது அப்படின்னா அல்ட்ரா சவுண்ட் ஸ்கேன் மூலமாக வந்து கிட்னி வந்து ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க கிட்னியுடைய அளவுகள் வந்து ஏதாவது இருக்கா கிட்னி சுருங்கியிருக்கா கிட்னி ஏதாவது பெரிதாக இருக்கா கிட்னியில் வந்து ஏதாவது கற்கள் இருக்கா கிட்னியில் ஏதாவது கட்டிகள் இருக்கா அப்படிங்கிறத வந்து எல்லாமே ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க என்ன காரணத்தினால் ப்ளட்டில் வந்து யூரியன் கிரேட்டிங் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதும் மிகவும் பரிந்துரையாக வந்து உதவியாக இருக்கும் பாதிக்கப்பட்டவருக்கு இருக்கக்கூடிய அறிவு அறிகுறிகள் வந்து என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படியே நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே சரி வாங்க பாதிக்கப்பட்டவருக்கு இருக்கக்கூடிய அறிகுறிகள் வந்து என்னென்னன்னு பார்க்கலாம் ஒருவேளை கால் வீக்கம் கூட இருக்கலாம் ஒருவேளை மூச்சு திறனால் கூட இருக்கலாம் இது போல் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கக்கூடிய அறிகுறி அறிகுறிகளை வைத்தும் சிகிச்சை முறை வந்து தொடங்க ஆரம்பிப்பாங்க நண்பர்களே சிகிச்சை முறை தெரிந்து கொள்வதன் முன்னாடி சிறுநீரக பாதிப்பை பொறுத்தளவில் அதில் என்னென்ன வகைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு வகைகள் வந்து இருக்கு அந்த இரண்டு வகைகள் வந்து தெரிஞ்சதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தயவு ஷேர் பண்ணுங்க அவங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு பயனடையட்டும் ஒன்று சிகேடி நீண்ட நாள் இடைவெளியில் ஏற்பட்ட சிறுநீரக செயலிழப்பு ரெண்டு ஏகேடி குறுகிய கால இடைவெளியில் ஏற்பட்ட சிறுநீரக செயலிழப்பு ஒன்று சிகேடி எந்த மாதிரியான சிறுநீரக செயலிழப்பு வரும் என்னவெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று சக்கர் நோயினால் உண்டான சிறுநீரக செயலிழப்பு ரெண்டு நாள்பட்ட இரத்த அழுத்தத்தினால் வரக்கூடிய சிறுநீரக செயலிழப்பு மூன்று நீண்ட நாட்களாக வலி நிவாரண மாத்திரைகள் எடுத்துக்கொண்ட விளைவாக உண்டான சிறுநீரக செயலிழப்புகள் ரெண்டு ஏகேடி குறுகிய கால சிறுநீரக செயலிழப்பில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்னியில் வந்து ஸ்டோன் இருக்கிறதுனால உண்டான சிறுநீரக பாதிப்பு ரெண்டு கிட்னியில் வந்து அடிப்பு மூன்று கிட்னியில் வந்து கட்டிகள் நான்கு கிட்னியில் வந்து இன்ஃபெக்ஷன் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோ வந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க